மார் தலைகளிலே ஒரு அற்புதமான ஏற்பாட்டினை மாவட்ட பிரதிநிதி திரு வி என்ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அவரை சார்ந்த நண்பர்களும் வி என்ஆர்லாம் நைட்டு தூங்க விடவே கிடையாது எங்க சேர்மன் ராத்திரி பகலே மத்தியானம் எப்ப வேணாலும் கூப்பிட்டே கூட்டணி கட்சியை கூப்புவதூர்த்தி தான் அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிரமாணமான நகரமன்ற உறுப்பினர் திரு சுதா அவர்கள் பரபரப்பான பணிக்கு சொந்தசாரி என்னுடைய அன்பு சகோதரி சுதா அவர்கள் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமை கொண்டிருக்கிறோம் அதே போல மற்ற இளைஞரணியை சார்ந்த தோழர்கள் திரு இளவரசன் அவர்கள் மற்றும் இந்த பகுதியை சார்ந்த தோழர்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்து நன்றி சொல்ல கடமை கொண்டிருக்கிறோம் நம்ம செய்யக்கூடிய மரியாதை

ஓர்ம குளம் பாத்தீங்கன்னா அந்த குளம் ரெடி ஆயிட்டிருக்கு மாதிரி வந்து ஆகிட்டீங்க ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிதம்பரம் இன்றைக்கு சிங்கார சிதம்பரமாக மாறிக்கொண்டிருக்கிறது ஆனா நம்முடைய அமைச்சர் இரவை பகலாக்கி கொண்டு சிதம்பரத்தில் இன்றைக்கு வட்டமடித்து இந்த பகுதிக்கு இது தேவையானு கேட்கறதையும் செய்யறாரு கேட்காத இருக்கிறதையும் செய்யறாரு இதை எல்லார்கிட்டையும் போய் நீங்க சொல்லுங்க அது இது ரொம்ப முக்கியம் எந்த வாழ்ல அதிகமா சுதா மறந்துடக்கூடாது சாம்பவாரிகளுக்கு இருக்கீங்க ஒரு செய்தி இருந்தாலும் சரிதான் பிளங்கள் பக்கத்திலே வீடுகள் இடிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு அதுக்குமாடி குடியிருப்பு கட்டி ஒரு வீடு கொடுக்கப்படும் அதை வந்து சொல்லுங்க ரொம்ப பொய் சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம் நடக்கிற காரியங்களா ஒரு அற்புதமான திட்டப்படிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்க பக்கத்திலேயே ஒரு அற்புதமான கட்டி ஒரு மினி பவர் ரொம்ப நாளா சுதா கிடந்தது இங்க தண்ணி வர்றதுக்கு யார் காரணம் அமைச்சர் தான் காரணம்

குமார் அவர்கள் இவர்கள் எல்லாம் சேர்ந்து வரவேற்பு அளிக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்த நன்றிதான் சொல்லணும் முப்பத்தி ஒரு கவுன்சிலரின் தேர்ந்தெடுத்த எல்லா பெருமையும் இறைவனுக்கும் நம்முடைய சொல்றோம் இந்த வார்த்தை எப்போதுமே நமக்கு கிடையாது நீண்ட இடைவெளிக்கு பின் நான் பார்க்கிறேன்னு சொல்லி கொண்டு வந்ததால் அமைச்சர் தலைவரன் தான் எனவே எப்பேர் கொண்ட ராஜதந்திரங்களும் தோற்று போய் நிரம்பரத்தில் இன்றைக்கு வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை தயவு செய்து நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது நிறைய ஓட்டு வாங்கி கொடுக்கணுமோ நீ வாங்கின ஓட்டை இப்ப வந்து வாங்கி கொடுக்கணும் மறந்துக்கூடாது என்பதை அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள்

அமைச்சரவர்களும் நகரட்ச உறுப்பினர் அவர்களும் கூட்டணி கட்சியை சார்ந்த காங்கிரஸ் பெரிய இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு பி பி கே சித்தார்த்தன் அவர்களும் நகர செயலாளர் சிபிஎம் நகர செயலாளர் திரு ராஜா அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு சேகர் அவர்கள் கட்சியை சார்ந்த நண்பர்கள் திருமணன் அவர்கள் இன்னும் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் ஏராளமான நண்பர்கள் ரெண்டு பேர் இன்றைக்கு திருவிழா குளம் போல தங்களுடைய வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லாரும் கேட்ட கேள்வி ஒன்னே ஒன்றுதான் அமைச்சர் இந்த ஜீப்ல உருவாகலாம் இன்னைக்கு என்று கேட்டார்கள் நிச்சயமாக அமைச்சர் இந்த இறுதி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் சிதம்பரத்திலே நான் கலந்து கொள்வேன் என்று சொல்லி வந்திருக்கிறார் அவர்களுக்கு நிச்சார்ந்த நன்றி சொல்ல கடமை கொண்டிருக்கிறோம் நிறைவு பிரச்சாரத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள் பால சின்னத்துக்கு அம்மா மரத்தில் பான சின்னம் பால சின்னத்தில் ஓட்டு போட்டு வெற்றியை தேடித்தார்கள் என்று கேட்டு சிதம்பரத்திலிருந்து பத்தாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சிக்க கொண்டு வைத்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் திரு எம் கே பன்னீர்செல்வம் அவர்களும் வேட்பாளர் திருமா வலவன் அவர்களும் நகரமன்ற தலைவர் திரு செந்தில் அவர்களும் அம்மா வணக்கம்மா மரந்தராஜம்மா பானையில போடுங்க பான சின்னம் பான சின்னம் பான சின்னம் பானை சின்னத்திலே முத்திரையிட்டு அமோக வெற்றிகளை தேடித்தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய வேட்பாளர் அவர்களும் மற்றும் இருக்கக்கூடிய நண்பர்களும் ஏதோ வந்து அவர்களுக்கெல்லாம் <laughs> என்று பெருமைக்குரியும் பெரியவர்களே சிதம்பரம் நகரில் பத்தாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப் பணிகளை சிதம்பரத்திலிருந்து மாற்று அமைச்சர் சிதம்பரம் நகர்மன்ற தலைவரும் வேட்பாளர் திருநாமலர்களும் அவர்களிடம் வந்து கொண்டிருக்கிறார்கள் வாக்கு கேட்டு உங்கள் மத்தியிலே மாலை சின்னத்திற்கு வாக்களிக்கின்ற கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அருமை பெரியவர்களே

ஒவ்வொரு வாக்குகளையும் சிந்தித்து சீர் நோக்கி மாணவி சின்னத்தில் கேட்டு நடமக்க தலைவரும் இடம் வந்த பண்றாங்க யாருமே நான்கு நீதிகளிடம் இன்றைக்கு ஒரு அற்புதமான திட்ட பணிகள் ஏறாளும் வீதி நீதி நடனப்படுத்தப்படும் என்பதை நம்முடைய அவர்களும் நடமக்க தலைவரும் உறுதியளித்திருக்கிறார்கள் என்பது பரபரப்பான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது வரலாறுல பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமா நான் கூட பத்து ஒன்பது பத்து கோடி ரூபாய் பரபரப்பா இருக்கும் போது வேலை வீதியும் நான்கு வீதிகளிலும் அமைத்து அதில் பார்த்தீங்கன்னா ஜனக நடந்து போலாம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா இதை விட அது அதை விட இது என்று ஒவ்வொரு திட்டப்பணிகளும் நடந்துவிடும் எட்டாவது வட்ட செயலாளர் அருமை தங்க வெங்கடேசன் திராவிட முன்னேற்ற தலைவர் அவர்கள் தலைமையிலே வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள் தோழர்களுக்கு நன்றி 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 அருமைக்கும் பெருமைக்கும் மரிய வாக்காளர் வல்லதுகளே இது வந்து மீட்டிங் போர்டு சூழ்நிலை அனுப்பப்பட்டிருக்காங்க மிக அருமையான சாலை இந்த சாலை விரைவில் இந்த சாலைகள் இன்னும் அற்புதமாக ஆக்கிக் கொடுக்கப்படும் அவர்கள் காதல் ஜனாதிபெறுமா தேர்வு வரிகின்ற பிறகு நான்கு வீதிகளிலும் இருக்கின்ற இடங்கள் இன்னும் அப்புறப்படுத்தப்படும் இன்னும் முடிவுபடுத்தப்படும் என்பதனை உங்களுக்கு நினைவூட்ட கடமை கொண்டிருக்கிறோம் வாக்குடிக்க வேண்டும் முதலமைச்சு அருமைக்கும் பெருமைக்கும் வாக்காளர் வல்லல்களே பெரியோர்களே தாய்மார்களே சிதம்பரத்திலே பரபரப்பான பணிகளை செய்து முடித்து மாவட்டமிகு திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையிலே நகர்மன்ற தலைவர் கே ஆர் சந்தில் குமார் அவர்களும் வேட்பாளர் அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெரியவர்களே சிதம்பரத்திலே இருநூத்தி ஐம்பது ரூபாயில் அற்புதமான குடிநீர் நீர் திட்டத்தை கொண்டு வந்த எங்களுடைய வந்து கொண்டிருக்கிறார் நடராஜ தேரோடும் இந்த வீதி இன்னும் சீரமைக்கப்பட்டு அற்புதமாக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்ல கருவைப்பட்டிருக்கிறோம் ஆலயங்கள் எல்லாம் அற்புதமாக இருக்கிறது சேகரிக்கிறார்கள் அருமையா கை காட்டி அமைச்சர் எங்க ஓட்டு உங்களுக்கு தான் அவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி நண்பர்களே பெரியோர்களே தோப்பு சுந்தரவர்களுடைய ஆதரவு பானை சின்னம் அமைச்சர் சொல்ல சொல்றாங்க பார்த்தாங்க உங்க ஓட்ட பாலி போடுங்க அனைவருக்கும் பெருமைக்கக்கூடிய வாக்காள மதல்களே பெரியோர்களே தாய்மார்களே பெற்றர்களே உங்கள் வாக்குகள் ஒவ்வொன்றையும் இங்கிருந்து காரீங்கள் என்று கேட்டு சிலந்தரத்திலே பத்தாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப்பணிகளை செய்து கொடுத்தார்

திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகரமன்ற உறுப்பினர் அதே போல அருமை அதன் இளைஞரணியின் சொன்னா அந்த காலத்திலிருந்து மாணவர்களினுடைய அமைப்பாளர் திரு முருகேந்திர அவர்கள் மருத்துவமனையில் நின்று கொண்டிருக்கிறவர்கள் ஓரத்தை பார்க்கிறவர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒன்றையே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு சாதாரண ஆட்டோ தொழிலாளியை கூட ஆட்டோ ஓட்டுபவரை கூட நகர்மன்ற துணைத் தலைவராக ஆகியது என்னுடைய மாண்பு மிக அமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் மறந்துவிடக் கூடாது அந்தமக்கள் அந்தண பெருமக்களுக்கு நிறைய பாட்டிகள் எல்லா உதவிகளையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சரவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஆணி மஞ்சளோ ஒரு மாரியடி சொன்னா கோயில் உள்ளார போய் எல்லாத்தையும் செய்யணும் உத்தரவு தான் சிங்கர் டிப்ல சேர்மன் வந்து மரியாதைக்குரிய திரு செந்தில் அவர்கள் இன்றைக்கு சிதம்பரத்தில் இந்த லைட் எந்த காலத்தில் எரிஞ்சது இந்த ஹைபாக் வாசல் இருக்கிறது இப்பதான் ஆறு மாதமாக ஒரு ஸ்பெஷல் உத்தரவு போட்டு இந்த டிஜிட்டல் விளக்குகளை வண்ணமயமாக்கி இருக்கிறது நம்ம காலத்துல தான் அதே மாதிரி நாலு சன்னிதானத்தையும் நான்கு சன்னிதானத்தையும் கீழே சென்னதையும் மேல சென்னதையும் பிரமாதமாக்கி கொடுத்துருக்கோம் மறந்துடக்கூடாது நீங்க எல்லாம் அதே மாதிரி தொழிலாளர்களை வண்டி வண்டி எங்கேயாவது எந்த வண்டி

மூணு வாடிகள் மட்டுமல்ல ஒரு ஸ்பெஷல் கவனம் இந்த வேணுகோபால் பிள்ளை திரு மறந்துடாதீங்க மறந்து விருந்து விடாதீர்கள் அமைச்சரவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை வேட்பாளர் திருமா இந்த வண்டியில் அவருக்கு பாலை திட்டத்திலே முத்திரை எடுங்கள் என்று கேட்டு இதோ மாண்புமிகு அமைச்சர் இதோ வந்து வந்திருக்கிறார்கள் அருமை பெரியவர்களே Yeah. 재미 out of them because <laughs> of them being ma filti media

பாட சித்திற்கு அளித்தார்கள் அளித்தார்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றோம் பெரியோர்கள் நண்பர்களே சிதம்பரத்தின் நான்கு பகுதிகளிலும் புலக்கரைகளை தூர்வாடி இன்றைக்கு மதுரை செப்ப இடையாக மதுரை செப்பகுளம் தோற்றப்படும் போல இன்றைக்கு சிதம்பரத்தை சிக்கார குதம்பரமாக ஞானப்படுக குளக்கரையை சுத்தப்படுத்தி இன்றைக்கு அழிவுபடுத்தி தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் குளக்கரையை செப்பகுளத்தை அமைத்து கொடுத்த அமைச்சர் அவர்கள்

ஒரு மகளையும் தலைவர் திரு கே ஆர் நிதில்குமார் அவர்களும் அமைச்சரவர்களும் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களுக்கு பாதை சின்னத்திலே வாக்களி ஒரு வேட்பாளரும் பேச்சுவார்கள் வரவேற்பு எழுதி போட்டு ஒரு அற்புதமான ஒழுக்கை மிக அருமையாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் முப்பத்தி ரெண்டாவது வட்டத்தை சார்ந்த திரு சத்தி வட்ட பிரதிநிதி குமார் எஸ் கே கார்த்தி காங்கிரஸ் ஆனந்த் எஸ் கே கார்த்தி குரு ஸ்ரீராமன் பையனா அருமையா ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி இந்த பகுதியில் அது போர்வானது போர்வானதெல்லாம் இந்த பகுதிக்கு ஒரு அருமையான குளங்கள் சீரமைக்கப்பட்டிருக்கிறது வேட்பாளர் திருமாவளவன் அவர்கள் கும்பிட்டக்கர தோடல நிற்கிறாரு அவருக்கு நீங்க பாலை சின்னத்தில் வாக்களித்தால் இன்னும் தொள்ளாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டமிடுகள் திருமணத்திற்கு வரும் மறந்துடக்கூடாதுமா மறந்துடாதீங்க எல்லாருக்கும் இங்க இருந்து போனவர்களுக்கெல்லாம் வீடு நிச்சயமா உண்டு அமைச்சர் சொல்ல சொல்லிருக்காங்க நிச்சயமா அதுக்கு மாதிரி குடியிருப்பு கட்டி உங்களுக்கு ஒதுக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம் வரலாறுல கிடையாது நாற்பது வருஷமா நாடிக்கிட்டு கிடந்த குணம் இது இந்த குணத்தை அற்புதமாக்கி இருக்கும் வேட்பாளர் பாத்துங்க இதுதான் எங்களுடைய சாதனை சிதம்பரம் நகர்மன்றத்தினுடைய சாதனை வரலாறு இந்த மாதிரி எட்டு குளம் எட்டு என்று வெவ்வேறு பதினேழு குழந்தைகள் என்று ரெடியா இருக்கு பதினொன்று இப்ப பணி நடத்திட்டு இருக்கு தங்கம் சீராடிய ஓமக்குளம் கூட ஏழு கோடி ரூபாயிலே வெட்டவிலே சீரமைக்கப்படும் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவிக்கப்படுகிறோம் இந்த நேரத்தில் என்று மாண்புமிகு இளைய தலைவர் உதயநிதி அவர்கள் வீதியிலே பேசினார்கள் வென்று இரண்டல்ல அற்புதமான ஆட்சி இந்த புறங்கள் எல்லாம் இப்படி இருக்கும் என்று சொன்னால் அது நம்முடைய தான் காரணம் தமிழ்நாட்டில் தேசிய